நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, அதாவது ஒரு ஆடு ஒரு தொழில் அப்படிங்கிற தலைப்பில் வந்து ஒரு வீடியோ வந்து பார்க்க போகிறோம். இது ஒரு டிஃப்ரெண்ட்டான வீடியோ, கடைசி வரைக்கும் கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாதீங்க, மறக்காமல் பாருங்கள். ஒரு ஆடு மட்டும் இருந்தால் வாழ்க்கை மாறுமா? ஒரு குடும்பத்தின் எதிர்காலமே மாறுமா? இது வந்து கதை கிடையாது, நம்ம ஊரில் நடக்கிற உண்மை வாழ்க்கை சம்பவம். இன்றைக்கி இந்த வீடியோ முடியும் போது ஆடு வளர்ப்பு ஒரு தொழிலா இல்லை வாழ்க்கையா அப்படின்னு நீங்கள் தான் முடிவு பண்ண போகிறீங்க. இப்போ வந்து நான் ஒரு ஸ்டோரியோட சொல்கிறேன், ஓகேங்களா? ராமு, அதாவது இப்போ எங்கள் வீட்டில் என் பையன் பேர் கூட வச்சுக்கலாம். பாண்டியன் அப்படின்றவர் ஒரு சாதாரண கிராமத்து இளைஞன். வேலை இல்லை, ஆனால் கடன் இருக்குது, வீட்டில் அம்மா அப்பா குடும்ப சுமை எல்லாமே இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரே ஒரு பெண் ஆடு மட்டும் வச்சுருக்காரு. பொம்மரி ஆடு தான் வாங்கி அவர் வந்து ஆரம்பத்தில் வளர்க்குறாரு. வாங்கினது வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா கடன் பணம், அதாவது கடன் வாங்கி தான் அந்த வந்து ஆடை வாங்கியிருக்காரு, ஒரே ஒரு பொம்மரி ஆடு. ஆனால் வந்து அவர் எதுக்கு அந்த ஒரு ஆடை மட்டும் எதுக்கு வாங்கினாரு? நம்பிக்கையோட அவரோட உழைப்பை மட்டும் நம்பி வாங்கியிருக்காங்க. எல்லாருமே சொல்கிறாங்க, ஆடில் என்ன சம்பாதிக்க போகிற, இது எல்லாம் சின்ன தொழில், ஆனால் பாண்டியன் நீ நம்பினது வந்து பெரிய இது கிடையாது அப்படின்னு சொல்லி எல்லாருமே சொல்கிறாங்க. ஆனால் ஒரு விஷயம் என்னென்னா, சின்ன ஆரம்பம்தான் பெரிய வெற்றிக்கு அடையாளம்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதாவது தோல்வியே வெற்றிக்கு முதல் படின்னு நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? அந்த மாதிரி சிறுதுளியும் பெருவெள்ளமும், அதாவது சிறுக சிறுக சேர்த்தாலும் ஒரு நாளைக்கு அது பெருசாக வெள்ளம் மாதிரி சேருது பார்த்தீங்களா? அந்த மாதிரி தான் ஆடு வளர்ப்பு தொழிலும். ஒரு ஆடு இருக்கிறது நம்மளுக்கு வந்து 50 ஆடாக கூட மாறலாம். ஏன்னா இது வந்து நாங்கள் உண்மையாலுமே நாங்கள் ஒருத்தர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டதும் கூட. அவர் என்னென்னா, ஃபஸ்ட்டு ஒரு ஆடு வெளிநாட்டிலேருந்து வந்திருக்காரு. வந்துட்டு என்ன செய்யலாம் அப்படி சொல்லிட்டு யோசிக்கும்போது ஆடு வாங்கி வளர்த்துருக்காரு. ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா ஒரு 4 ஆடு மட்டும் வாங்கியிருக்காரு. 4 ஆடு மட்டும் வாங்கி வளர்த்து ஒரு வருஷம் கிட்டத்தட்ட 2 வருஷம் பார்த்திங்கன்னா 54 ஆடாக அதை வந்து பெருக்கியிருக்கார். அது எப்படி முடியும் அப்படின்னு அதாவது ஆடு வளர்க்குறவங்களுக்கு தெரியும். அதோட குட்டி எல்லாத்தையும் விற்காம அப்படியே வச்சு இப்போ 54 ஆடு ஒரு வருஷத்தில் அதை ஆட்டு பண்ணையாக உருவாக்கியிருக்கார். ஃபஸ்ட்டு ஆடு வளர்ப்பில் 5 முக்கிய விஷயம் இருக்குது. ஒன்று என்னென்னா, நல்ல ஆடாக வந்து எப்படி செலக்ட் பண்ணுறது அப்படிங்கிறது. அதாவது நாட்டு ஆடுன்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா? அடுத்து போர் ஆடு, ஜமுனாபுரி ஆடு, இவை தான் நல்லா வந்து ஃபஸ்ட்டு வந்து நல்லா வந்து ஒரு க்ரோ ஆகும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்களாம். அதாவது நல்லா வளரும். இதுக்கு வந்து வேல்யூவும், அதாவது மணியும் பார்த்திங்கன்னா லாபமும் அதிகமாக தரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு அது ஆடு எப்படி செலக்ட் பண்ணுறங்கிற விஷயம். அடுத்து ஃபீடிங் சிஸ்டம், அதாவது மேய்ச்சா மட்டும் போதாது. அதுக்கு பார்த்திங்கன்னா கான்சன்ட்ரேட் ஃபீடு, இந்த மினரல் மிக்ஸு, உலர் தீவனம், அடர் தீவனம், பசந்தீவனம், இது எல்லாமே வந்து பேலன்ஸாக இருக்கணும். இதில் வந்து ஃபீடிங் சிஸ்டம், அதாவது இந்த தீவன முறையில் வந்து கண்டிப்பாக இது வந்து இருந்தே ஆகணும். அடுத்து ஹவுசிங், அதாவது ஆடோட வீடு பார்த்திங்கன்னா, அதாவது அந்த ஆட்டு கொட்டகை இருக்குது பார்த்திங்களா, அது எப்படி இருக்கணும் தெரியுமா? நல்லா சுத்தமாக இருக்கணுங்க. அதுக்காக கூட்ட முடியுமா அடிக்கடி அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. லாபம் வேணும்ல உங்களுக்கு, அப்போ கண்டிப்பாக வந்து கூட்டி தாங்க ஆகணும். அதனால் எப்பயுமே அந்த ஆட்டு கொட்டகை வந்து சுத்தமாக இருக்கணும். அதே மாதிரி மழை வரும்போது அதுக்கு என்ன பாதுகாப்புலாம் கொடுக்கணும் அதெல்லாம் வந்து இது பண்ணணும். சுத்தமான தண்ணி இருக்கணும். இதெல்லாம் இருந்தாலே போதும், கண்டிப்பாக நோய் வரவே வராது. ஓகேங்களா? அடுத்து நாலாவது பாயிண்ட் என்னென்னா நோய் சம்மந்தமாக பார்க்கலாம். வைத்தியம் வரும்போது செலவு வந்து கண்டிப்பாக இருக்கும். ஓகேங்களா? ஆனால் இதில் வந்து நம்ம எப்படி சேமிக்கணும்னா, வேக்சினேஷன், அதாவது தடுப்பூசி வந்து கரெக்டாக போட்டுடணும். அதே மாதிரி குடற்புழு நீக்கம், அந்த ஆட்டுக்கொட்டகை வந்து க்ளீனாக வைக்கிறது, இது எல்லாமே நம்ம வந்து கரெக்டாக பண்ணிட்டோன்னா நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக நோய்க்கான செலவு வந்து குறைஞ்சிரும். ஏன்னா நம்ம அடிக்கடி வந்து அந்த குடற்புழு நீக்கம் அதெல்லாம் பண்ணுறதுனால வேறு எந்த ஆடுகளுக்கும் எந்த பாதிப்பும் வரப்போகிறது கிடையாது. அடுத்து அஞ்சாவது பாயிண்ட்டு பார்த்திங்கன்னா ப்ரீடிங் பிளானிங். ஓகேங்களா? அடிக்கடி வந்து இது பண்ணுறது, ப்ரீடிங் பண்ணுறது, அதே மாதிரி ரேண்டமாக ப்ரீடிங் பண்ணுறது வேண்டாம். பட் பிளான்டு ப்ரீடிங் பண்ணால் ஓகே. அதே மாதிரி அது சினையாடு இருக்கும் பார்த்திங்களா, அது ப்ரெக்னன்சி அந்த இது அந்த சினையாட்டை பார்த்துக்கிறது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த குட்டி பிறந்ததுக்கப்புறம் இதெல்லாம் வந்து நம்ம பார்த்தாலே நம்மளுக்கு வந்து லாபம் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். சினையாட்டிலேருந்து அந்த குட்டி போடுற வரைக்கும் நம்ம வந்து அதை நல்லா கவனித்து பார்க்கணும். இதுதான் நம்மளோட என்னென்னா ஆடு வளர்ப்பில் 5 முக்கியமான விஷயங்கள். ஓகேங்களா? ஒரு ஃபீமேல் goat வந்து ஒரு வருஷத்தில் 2 டெலிவரி ஆகும் அப்படி சொல்லிட்டு வச்சுக்கிட்டா, ஆவரேஜாக ஒரு ரெண்டு குட்டி போடுதுன்னா ஒரு வருஷத்துக்கு 4 குட்டி. ஓகேங்களா? ஒரு குட்டியோட வேல்யூ பார்த்திங்கன்னா ஒரு 6 மாதம் 7 மாதத்தில் நான் 6லேருந்து ஒரு 10ன்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம். அதே மாதிரி 4 குட்டியோட வேல்யூ எவ்வளவு? 24, 24 to 40. இது வந்து ஒரு சாதாரண ஒரு குட்டி ஆடு கிடையாது. அதுதான் நம்மளோட வருங்கால லாபம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அதோட பால், அப்புறம் இந்த ஆட்டு புழுக்கை, இது எல்லாமே வந்து நம்மளுக்கு வந்து ஒரு எக்ஸ்ட்ரா இன்கம் தான். 5 ஆடு இருந்தால், 10 ஆடு இருந்தால், 50 ஆடு இருந்தால் இது வந்து ஆடோட ரீரிங் கிடையாது. இது வந்து ஒரு ஆட்டோட தொழில். ஓகேங்களா? அதனால் இதை வந்து நம்ம கவனித்து பார்க்கணும். நம்ம கதைக்கு வருவோமா? இப்போ வந்து அந்த பாண்டின்ற அந்த இளைஞன் வந்து இப்போ சாதாரண இளைஞர் கிடையாது. ஏன்னா அவர் ஒரு தொழிலதிபர் மைண்ட் செட்டுடைய ஒரு விவசாயி தான். இன்றைக்கி பார்த்திங்கன்னா அவர்கிட்ட வந்து 40+ ஆடு வந்து இருக்குது. மாத வருமானம் கண்டிப்பாக வந்துக்கிட்டே இருக்குது. அதே மாதிரி நிலையான ஒரு வருமானம் இருக்குது. ஒரு சுயமான ஒரு ரெஸ்பெக்ட், அவருக்கு செல்ஃப் ரெஸ்பெக்ட் இருக்குது. இதெல்லாம் வந்து இருக்குது. இதனால் அவர் ஃபேமிலியை வந்து அவர் வந்து நல்லா பார்த்துக்க முடியுது. இந்த வீடியோ ஒரு மெசேஜ் தான். ஆடு வளர்ப்பு வெறும் மேய்ச்சல் தொழில் கிடையாது. இது ஒரு ஃப்யூச்சர் பிஸ்னஸ்ன்னு கூட சொல்லலாம். ஏன்னா வந்து நீங்கள் ஸ்மாலாக ஸ்டார்ட் பண்ணலாம், ஆனால் இது வந்து ஒரு பிக் வெர்ஷன் ஆஃப் கண்டிப்பாக நம்ம மாற்றும். இதை வந்து நம்ம கண்டிப்பாக எல்லாருமே பார்த்துக்கணும். இதுதான் இந்த ஆடு பார்த்திங்கன்னா வாழ்க்கையை கண்டிப்பாக மாற்றுமா இல்லையான்னு சொல்லிட்டு ஒரு முடிவு தான் வாழ்க்கையை மாற்றும். ஆடு கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையை மாற்றுச்சா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் சொல்லுங்கள். உங்களுக்கு எது டவுட் இருந்தாலும், இந்த வீடியோ பிடிச்சிருந்தாலும் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு என்ன வீடியோ போடலான்னு சொல்லிட்டு நாளைக்கு பார்க்கலாம். மறக்காமல் என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நாளைக்கு பார்க்கலாம்.